ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் என் பே சங்கீதா இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலம் ஸோ நீங்க எல்லாருமே எங்களை நல்லா வரவேற்பீங்க எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட ஆக்டிங் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க நம்புறோம் ஸோ படம் பார்த்துருப்பீங்க உங்க எல்லாருக்கும் தேவிக்கு பிடிச்சிருக்கும்னு நான் மனசார நம்புறேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த டைரக்டர் சார் டேரக்டர்ஸ் ஒண்ணுமே தெரியாம புதுசா வர ஒரு பொண்ணுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாமே நான் ட்ரைன் பண்ணதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என் கூட ஒர்க் பண்ண எல்லா கோ ஆர்ட்டிஸ்ட்டுக்குமே அவங்க எல்லாருமே தேட்ர ஆர்டிஸ்ட் ஸோ அவங்க எல்லாருக்கிட்டுமே நான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கற்றுக்கிட்டே இருந்தேன் இந்த டீமில் நான் ஒர்க் பண்ணதை விட கற்றுக்கிட்டது ரொம்ப நிறைய ஸோ இதுக்கப்புறம் எத்தனை படம் பண்ணாலும் இது எனக்கு ரொம்ப மெமரபுளாக இருக்கும் ஒரு படம் பேஸ்மெண்ட்டே ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னு நான் ரொம்ப நினைக்கிறேன்

ராஜமுருகன் அண்ணன் வந்து எனக்கு வந்து அண்ணன் அவர் வந்து கைடு அவரோட ஆஃபீஸ்க்கு போகும்போது தான் எழில் சரை நான் வந்து மீட் பண்ணேன் அவர் வந்து இந்த கேரக்டர் வந்து பண்ணிப்பார் அப்படின்னாலே எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப பயமாக இருந்தது வில்லனா நடிக்கிறதுக்கு எப்படி நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல அப்புறம் எழில் சார் ஒரு நாள் ஸ்கிரிப்ட் படிக்க சொல்லிட்டு அப்புறம் வந்து நடிச்சு காமிச்சார் இப்போ படம் பார்த்துட்டு எல்லோருமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க நல்லா நடிச்சிருக்கேன் அந்த கன்னட மொழி வெறியனாவே வாழ்ந்துருக்க அப்படிலாம் சொல்கிறாங்க அந்த கிரெடிட் முழுக்க வந்து அவரோட ஸ்கிரிப்டுக்கும் அவர் உருவாக்குன அந்த பாடி லாங்குவேஜுக்கும் அவர் சொல்லிக் கொடுத்த ஆக்டிங்க்கும் தான் வந்து அது போய் சேரும் இதை ரொம்ப அழகாக வந்து ஸ்ரீதர் சார் வந்து படம் பிடிச்சிட்டாரு ஸ்ரீதர் சார் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து பிரதர் மாதிரி ஆகிட்டாரு ஷூட்டிங்ஸ் வரல நானும் அவர் தான் நிறைய ஸ்பென்ட் பண்ணோம் அப்புறம் ஒரு ஒரு மாதம் எங்களுக்கு வந்து திருவண்ணாமலையில் ஒரு வீடு ரெண்ட் எடுத்து எங்களுக்கு வந்து ரிவர்சல்ஸ் கொடுத்தாங்க அறிவு சுகுமார் அவங்க ரெண்டு பேரும் வந்து என்எஸ்டி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி ட்ராமா ஸ்காலர்ஸ் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் ஹீரோயின் வந்து கிளைமேக்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தாங்க டைரக்டர் வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டார் சில நேரத்தில் வந்து அவங்கள அடிக்கிற இடம்லாம் வரும் எனக்கே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிச்சிரு சொல்லுவார் அதெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு ரொம்ப இப்படி ஒரு கேரக்டரை அந்த கிளைமேக்ஸை வந்து வேற யாராவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகம்னா அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க மாதிரி ஹீரோ ஹீரோவும் வந்து எனக்கு வந்து பிரதர் மாதிரி ஆகிட்டார் ஏன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணது வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கிட்டத்தட்ட நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்புறம் வந்து அந்த மாட் டைரக்டர் சார் எடிட்டர் சாம் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் ஜெய் ஜெய்க்கும் எனக்கும் வந்து போட்டியும் வந்துருச்சு யார் சூப்பராக நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியை வந்து உருவாக்குனது வந்து டேரக்டர் தான் அவர்கிட்ட போய் சொல்வாரு புகழ் சூப்பரா நடிப்பான் அப்படின்னு சொல்லுவார் ஏன் வந்து சொல்லி சொல்லுவார் ஜெய் வந்து மிரட்டுவான் அவன் நல்லா வந்து பக்கத்துலேயே போக முடியாது அப்படின்னு சொல்லுவார் போட்டி போட்டு நாங்கள் நடிச்சிருக்கோம் சின்ன பசங்க தான் எந்த அளவுக்கு நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்க தான் ஜட்ஜ் பண்ணோம் இதுல வந்து பெரிய இழப்புகள் நடந்தது குரு அண்ணன் வந்து இருந்தார் அவர் இப்போ இல்லை அதே மாதிரி வந்து எங்கள் கூட ஒர்க் பண்ண ஸ்ரீதர் சார் அவரும் இல்லை அது வந்து அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்றோம் ஸோ எங்க டீம் சின்ன டீம் ஒரு சோல்ஃபுல்லான ஒரு ட்ரூத்ஃபுல்லான ஒரு படத்தை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி கொடுத்துருவோம் இது வந்து கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது உங்களால் மட்டும்தான் முடியும் அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்காக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோரிக்கையை வச்சு நன்றி சொல்லிக்கிறேன் யாரையாவது விட்டுருந்தா ரொம்ப சாரி அஸ்டன் டேரக்டர்ஸ் ராம் முகில் எழில் எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் மியூசிக் டைரக்டர் ஷான் சார் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு எனக்கு ஸ்பெஷலாக தீம்லாம் போட்டுருக்கிறதா சொன்னாங்க அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ எல்லாேருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு நான் எங்கள் டைரக்டருக்கு வந்து பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவர் இல்லைனா இந்த இடத்துல வந்து இருக்க முடியாது அவருக்கு வந்து பெரிய நன்றி அதுக்கப்புறம் எங்களுடைய ஃபேமிலி எப்போதுமே என்னுடைய ஆசைக்கு வந்து அவங்க வந்து தடையாகவே இருந்ததில்லை என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் என்னுடைய உதவி இயக்குநர்கள் அவங்க இல்லைனா இந்த படம் இன்றைக்கி இங்கே வந்து இங்கே பராரின்னு ஒரு போர்டு இருந்திருக்காது எழில் குரு ராமையன் வெங்கட் முகில் கௌரி ஜெயவேட் அவங்க இல்லைனா இந்த படம் வந்துருக்காதுங்க அதுக்கப்புறம் இந்த கதையை நான் வந்து ஜிப்ஸி டைம்லே வந்து எழுதிட்டேன் அந்த படம் போது நான் இந்த கதையை வந்து நான் எங்கள் இயக்குனர்கிட்ட சொன்னேன் அப்போ சொல்லும்போது வந்து அவர் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு மூணு கம்பெனிங்களுக்கு எட்டு போது உட்கார ஃபஸ்ட்டு நான் கதை சொல்கிற வரைக்கும் உட்காந்துருப்பார் ஒரு ஆக்சுவலாக ஒரு மூணு மணி நேரம் நான் கதை சொல்கிறேன்னா அவர் வந்து வெளியே உட்காந்துருப்பார் அது ஆக்சுவலாக அந்த பாக்கியம் வந்து யாருக்குமே கிடைக்காது ஒரு மாணவனை வந்து ஒரு இட்டுமே விட்டுட்டு அந்த கதை சொல்கிற வரைக்கும் அந்த பொறுமையை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு நான் ஆக்சுவலாக என்னென்னா எல்லாருக்குமே இந்த கதை பிடிக்கும் ஆனால் ஏதோ ஒரு பாயிண்டில் வந்து அவங்க சின்ன எல்லாருக்குமே அவர் வந்து தயக்கமிச்சு அப்போ தான் அவரே சொன்னார் ஒரு நாள் வந்து நானே இந்த படத்தை வந்து தயாரிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம் கோவிடு நிறைய சிக்கல் இருந்ததுனால வந்து அப்புறம் ஹரியை வந்து இந்த படத்தில் வந்து கொண்டு வந்தார் ஆக்சுவலாக என்னன்னா இந்த மாரி ஒரு படம் தயாரித்த ஹரிக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து ஹரி வந்து ஒரு தொண்ணூறு கிலோ இருந்தார் இந்த படத்தில் வரும்போது அப்போ நான் வந்து காம்ப்ரமைஸே பண்ணாத நீங்கள் வந்து ஒரு ப்ரொடியூசராக இருக்கலாம் ஆனால் எனக்கு இந்த படத்தில் நீங்கள் நாற்பத்தஞ்சு கிலோ இருந்தால் தான் நான் வந்து ஷூட் போவேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் ஹரியை வந்து உடம்பு குறைக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த ஒரு நாற்பத்தஞ்சுன்னு சொன்னால் ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் வந்தார் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆச்சு அதுக்கப்புறம் வந்து சங்கீதா வந்து கேட்டாக்கா நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த தேவகி கேரக்டருக்காக நான் வந்து பார்த்தேன் அப்புறம் சங்கீதா வந்து ஒரு நாள் வந்தாங்க இதுவும் இந்த ரெண்டாயிரத்தில் ஒன்றா தான் இருக்க போகுதுன்னு தான் நான் வந்து பார்த்தேன் வரும்போதே ஃபுல் மேக்கப்போடு வந்தாங்க அவங்க வந்தவொடனே ஒரு வாட்ரு பால் கொடுத்து அவங்களோட முகத்தை வந்து கழுவுன்னு சொல்லிட்டேன் நான் அப்புறம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு டைலாக் கொடுத்துட்டு பேச சொன்னேன் அவங்க அதை பார்த்த உடனே அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணிணேன் அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டு என்னென்னா திருவண்ணாமலையில் தான் வந்து ஆஃபீஸ் போகணுன்னு முடிவு பண்ணோம் ஏன்னா இந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே எனக்கு வந்து ஜோக்கர்லேருந்து தான் வந்துச்சு ஏன்னா நாங்கள் ஜோக்கருக்கு வந்து தர்மபுரியில் ஆஃபீஸ் போட்டு அங்கே இருக்கிற அந்த ஊர் மக்களை வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ண மாதிரி இந்த படத்தையும் திருவண்ணாமலையில் கதைக்களம் நடக்குதுன்னா அங்கே தான் நம்ம இந்த படத்தை எடுக்கணும் அங்கே இருக்கிற மக்கள் தான் நடிக்க வைக்கணுன்றதுல வந்து தெளிவாக இருந்தேன் அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு மூணு மாதம் ரிஹர்சல் அதில் வந்து ஒரு ஐம்பது ஆர்டிஸ்ட்டுங்க அந்த ஐம்பது ஆர்டிஸ்ட்டுமே வந்து நேஷனல் ஸ்கூல் ட்ராமா டெல்லி யூனிவர்சிட்டி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் யூனிவர்சிட்டி பெங்களூர் யூனிவர்சிட்டி இதில் படித்த ஸ்டூடெண்ட்டுங்க நீங்கள் பார்த்த கேரக்டர்ல எல்லாமே அவங்க எல்லாருமே அதில் ஒரு பதினஞ்சு பேர் வந்து பிஹெச்டி ஸ்காலருங்க டாக்டரேட்டுங்க நாடகத்துறையில் அப்புறம் ஒரு ஆறு ஏழு வந்து பேராசிரியர்கள் ஏன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த கதையினுடைய தன்மை தெரியும் அந்த அந்த ஆக்சுவலாக ஐம்பது பேருமே என்னை வந்து நம்பினாங்க அந்த மூணு மாதம் வந்து அந்த ஐம்பது பேருக்குமே வந்து ஒரு ஆக்சுவலாக ஏன்னா அந்த ஐம்பது பேருக்குமே அறிவு அண்டு சுகுமார் அறிவு வந்து ட்ரைனர் நான் வந்து என்எஸ்டி ஸ்டூடெண்ட்டு சுகுமார் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் வந்து நாடகம் அவங்க ரெண்டு பேருமே தான் இந்த காஸ்டிங் டைரக்டர் அவன் சுகுமார் அவங்க ரெண்டு பேருமே தான் இந்த ஐம்பது பேருக்கும் காலையில் ரிஹர்சல்னால் சாதாரண ரிஹர்சல் இல்லை அது கொஞ்சம் வந்து மிகையாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு காலையில் ஏறிந்துச்சு கரும்பு பெட்டுறதுக்கு வந்து போவாங்க எல்லாருமே செங்கல் சூளைக்கு வந்து போயிடுவாங்க வெத்தலை பெரிய வந்து தோற்றத்துக்கு போயிடுவாங்க அந்தமாரி இந்த மூணு மாசமே எனக்கு அவ்வளோ ஒரிஜினலா வேணும்ன்றதுக்காக இவங்க ரெண்டு பேருமே அவங்கள எல்லாருமே ட்ரெயின் பண்ணாங்க அது ட்ரெயின் பண்ணி அந்த மூணு மாசம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் ஃபுல் ரிகர்சல் பார்த்து தான் ஷூட்டிங்கே போனேன் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் முழுக்க பார்த்துட்டு இதை ஏன் நான் சொல்றேன்னா வந்து ஒரு படைப்பு அது ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா வந்து அவங்க அம்மா கிட்ட அந்த கதை வந்து உருவாகும் அவங்க அப்பா கிட்ட இருந்து உருவாகும்னு சொல்லுவாங்க என்னுடைய கதை எங்க ஊர் தான் இந்த கதை வந்து உருவாச்சு வட தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு ஆறு எட்டு மாதம் அந்த ஊரில் கிடைக்கிற செங்கல் சூலைகளிலும் கரும்பு தோட்டத்திலும் வேலை செஞ்சுட்டு மீதி ஒரு மூன்று மாதம் வந்து வெளியூருக்குள் சென்று பெங்களூர் மாரி ஊருக்கு சென்று இந்த மாம்பழ ஜூஸ் ஃபேக்ட்ரிலையும் ஆந்திரா மாரி ஒரு ஊருக்கு வந்து போவாங்க அதை தான் இதில் வந்து நான் வந்து கதையாக வந்து சொல்லியிருக்கிறேன் அப்புறம் வந்து டெக்னிக்கல் டீம் அது வந்து எப்போதுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு வந்து ஜோக்கர் பண்ணும்போதே வந்து ஷான் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ஏன்னா எங்களுக்கு வந்து ஜோக்கர் பண்ணும்போது எங்கள் இயக்குனர் வந்து ஃபுல் சுதந்திரம் கொடுத்தார் அந்த டைமில் வந்து இந்த பாடகர்கள் எல்லாமே ப்ராப்பராக சினிமாவில் பாடாதவங்க இல்லாமல் நாட்டுப்புற கலைகளில் பாடுறவங்க கலை இலக்கிய பெருமன்ற நடிகர்களில் தான் நம்ம பாட வைக்கணும்னாரு அப்போ ஷானுக்கும் எனக்கும் வந்து ஒரு பெரிய பாண்டிங் உண்டாய் அதுலேருந்து தான் வந்துச்சு நான் இந்த கதையை சொன்ன உடனே ஷான் ரோல்டன் வந்து ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆகி பண்ணலான்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் எனக்கு வந்து உமாதேவி அவங்க வந்து இந்த கதைக்கு வந்து பாடல் ஆசிரியர் அவங்க தான் எல்லா பாட்டுமே வந்து அவங்க தான் எழுதிக்கிறாங்க இந்த படத்தில் அவங்க அவங்க வந்து எனக்கு என்னென்னா ஷானும் உமாதேவியும் வந்து எனக்கு படம் முன்னாடியே கொடுத்துட்டாங்க சாங்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக நடந்திருக்காது ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு வந்து சாங்கை கொடுத்து நீங்கள் இதை வச்சு எல்லார்கிட்டையும் அப்ரோச் பண்ணிங்கன்னு சொன்னாங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து பெரிய நன்றியே சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் தம்பி வந்து ஸ்ரீதர் அவரே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாரு இன்னொரு விஷயம் சொல்லாத விஷயம் என்னன்னா இந்த படத்துக்காக ஆறு படத்தை அவர் விட்டுட்டார் இந்த படத்துக்காக பராரிக்காக என் கூட ஒரு பெரிய ட்ராவல் பண்ணணும் ஆறு மாதம் வந்து அந்த ஊரை பார்க்கணும் அந்த ஊர் மக்களை பார்க்கணும் காஸ்ட்யூம் பார்க்கணும் இந்த படத்துக்கு வந்து காஸ்டியூம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் எடுத்தோம் இந்த மொத்த ஆர்ட்டிஸ்டிக்குமே வந்து காஸ்டியூம் இந்த படத்துக்கு அதனால இவ்வளோ பெரிய வேலை இருக்குது அதனால் எங்கூட வந்து வந்து ஒரு பெரிய ட்ராவல் பண்ணுன்றதுல வந்து ஒரு ஆறு படத்தை விட்டுட்டு இந்த படத்துக்காக இந்த நிமிடம் வரைக்கும் என்ன வந்து தூக்கி சுமூகத்தில் வந்து ஸ்ரீதருக்கு வந்து பெரிய பணம் நன்றிலாம் இல்லை ஏன்னா இது வந்து ஸ்ரீதரோட படம் இது வந்து என்னோடய படம் இல்லை அதனால் வந்து ஸ்ரீதருக்கு வந்து பெரிய நன்றி அதுக்கப்புறம் வந்து எடிட்டர் எனக்கு முதல்ல ஷாமை பார்த்த உடனே வந்து ஒரு சென்னை பையன் ஆள் வந்து மாஸ் மிக்செலாம் போட்டுக்கணும் ஒரு மாதிரி குள்ளெல்லாம் போட்டுக்கணும் இது நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நான் யோசித்து நேர்ந்தேன் ஆனால் ஃபஸ்ட்டு நாள் அந்த ஸ்பாட் எடிட்டிங்கில் கரும்பு தோட்டத்தில் வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அங்கே ஒரு அந்த கரும்பு போக போகிற மாதிரி ஒரு ஷார்ட்டை வந்து எடிட் பண்ணி காமிச்ச உடனே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு இந்த படத்துக்கு வந்து சரியான ஆள் வந்து ஷாம் தான் சொல்லி எந்த நேரத்துலேயும் என்னை வந்து டென்ஷனாகிட்டே ஆக்கவே இல்லை இந்த இந்த படத்தில் அந்த ஷா நான் வந்து ஷாமோட ஆஃபீஸுக்கு போனாலே அது வந்து என்னுடைய வீடு நான் வந்து எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அவங்க வீட்டிலேருந்தே எனக்கு சாப்பாடை எடுத்தாந்து அதை கொடுத்துட்டு என்னை வந்து சாப்பாட வச்சு ரிலாக்ஸாயிருங்க சார் ஏன்னா நான் ஷூட்டிங்கில் வந்து சாப்பிட மாட்டேன் அவங்களுக்கே தெரியும் ஸ்ரீதருக்கு அவங்களாம் வந்து முதல்ல என்னை சாப்பிட தான் அவங்க எல்லாருமே வந்து குறுகியாக இருப்பாங்க ஏன்னா ஒரு ஃபேமிலி மாரி என்னை பார்த்துக்கின ஷாமுக்கு வந்து பெரிய நன்றி நீங்கள் பெரிய எடிட்டராக வருவீங்க ஷாம் வாத்துக்கள் ஷாம் உங்களுக்கு அதேமாரி வந்து என்னுடைய ஆர்ட் டைரக்டர் அவரும் அதே தான் இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு ஏழு படங்களை விட்டுட்டு எட்டு மாசம் என் கூடவே வந்து ஷூட்டிங் நடந்தார் அந்த ஊர்ல எட்டு மாசம் அந்த ஊர்ல வந்து எங்கூடையே படுக்கிறது எங்கூடையே எந்திரிக்கத்து எதுவுமே நீங்க வந்து செட்டுலாம் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் லைவா இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னதுனால ஒரு மரம் வந்து ரெண்டு பேர் வீட்லேயும் நான் வந்து தேவகி வீட்லேயும் மாறன் வீட்லயும் நான் வந்து வேணும்னு சொல்லிட்டேன் ஆனால் அவர் எனக்கு தெரியாமே ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடியே வாழை மரத்தை நட்டு நான் ஷூட்டிங் போகும்போது வந்து வளர வச்சிட்டாரு அவ்வளோ பெரிய வந்து ஆன ஆள் அவருக்கு இந்த நேரத்தில் வந்து பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் சார் நீங்களும் இந்த படம் வந்தோடனே நல்லா வருவீங்க சார் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைட் மாஸ்டர் வந்து ஃபயர் கார்த்தின்னு சொல்லி என்னோட பெரிய சீனியர் அவர் ஆக்சுவலாக என்னன்னா நம்ம இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு படம் பண்ண வந்துக்கிறோம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொன்னதே அவர்கிட்ட வந்து அங்கே இருக்கிற பொருளை வச்சு தான் நீங்கள் வந்து ஃபைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எக்யூப்மெண்ட்ஸே பண்ணணும்னு சொல்லிட்டேன் அவர் அதை வந்து அவளை நேர்மையாக எடுத்துக்கினாரு அதை எடுத்துக்கணும் ஒரு சின்ன பையன் சொல்கிறான் அப்படின்லாம் கிடையாம எனக்கு என்ன தேவையோ அந்த ஃபைட் அவர் வந்து கொடுத்தாரு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய ஏ என்னுடைய ஏழு வருஷ பெரிய நண்பர்கள் அவங்களும் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்காது இன்றைக்கி இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் சவுண்ட் டிசைனர் சுரேன் குத்தன் அவங்க இந்த படத்துக்கு வந்து எப்போதுமே இந்த நிமிடம் வரைக்கும் மிக்சியில் வந்து என்னுடைய ஹஸ்டண்டுங்க நின்றுங்கிறாங்க அவங்களும் எந்த நேரம் போனாலும் என்னுடைய இன்முகத்தோடு அவங்க என்னை வந்து எப்போதுமே என்ன என்னன்னா அவங்க எல்லாருக்குமே நான் வந்து இயக்குனர் ஆயினும் பணம் ஒரு பொருட்டு இல்லை அவங்களுக்கு எல்லாருக்குமே இதுல இதுல இருந்த டெக்னீஷியன் அத்தனை பேருக்குமே காசு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை நான் இயக்குனர் ஆயினும் இந்த கதை மக்களுக்கான கதை மக்களிடம் சேர வேண்டும் என்பதில் வந்து அவங்க எல்லாருமே பயங்கரமா இருந்தாங்க அப்புறம் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பன் இந்த படம் வந்து டப்பிங்கு ஒரு ஸ்லாங்கு பிடிக்கணும் அந்த ஸ்லாங்கை பிடிச்சி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல வந்து திலீபன் இரணின்னு சொல்லி டப்பிங் அவர் தான் பண்ணிணாரு அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து பெரிய நன்றியை வந்து சொல்லிக்கிறேன் ஆர்டிஸ்ட் அதுக்கப்புறம் வந்து ஹரி ஹரிக்கு வந்து ஒரு சென்னையிலேருந்து வந்த பையன் பெரிய கஷ்டமாக இருந்துச்சு அதை பிடிச்சி அந்த அந்த அதுக்குள்ளே கொண்டாந்தனத்தில் வந்து தங்க சரி இந்த படம் வந்தோடனே அவனுக்கு ஒரு பெரிய நல்ல வந்து எதிர்காலம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அதேமாரி சங்கீதா பல டைம் திட்டுக்கிறேன் பயங்கரமாக வந்து டார்ச்சர் தெரினா அந்த வாய்ஸு அதெல்லாம் வரலன்றதுக்காக அதனால் வந்து அந்த தேவகையாக நீ வந்து இப்போவும் எல்லோரும் என்கிட்ட படம் பார்த்துட்டா அதான் சொன்னாங்க உனக்கும் வந்து பெரிய தேங்க்ஸ் உனக்கும் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது அதுக்கப்புறம் ஜெயக்குமார் என்னுடைய ஜெயக்குமார் கனவு வந்து என்னுடைய கனவை சுமந்தம் ஆவன் இந்த படம் முடியும் போது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் வந்து பிரேம்நாத் நான் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி என்னுடைய கனவை அந்த கிளைமேக்ஸில் கொண்டாண்டேன் அவன் அதுக்காக வந்து பெரிய உழைப்பு அவனை கல்யாணம் ஆன ஆக்சுவலாக மூணாவது நாள்லேயே அவன் வந்து வந்துட்டான் இந்த படத்துக்காக நான் வரணும்னு சொன்னேன் அந் அந்த தியாகலாம் யாருமே பண்ண மாட்டாங்க ஒரு கல்யாணான மூணாவது நாளில் வந்து தன்னுடைய புது மனைவியை விட்டுட்டு இந்த ப்ராஜெக்டுக்காக வந்ததில் வந்து மிகப்பெரிய நன்றிதான் அவனுக்கு உனக்கு வந்து பெரிய எதிர்காலம் இருக்குது லவ் யூ அதே போல் வந்து புகழ் அவங்க அப்பா வந்து மகேந்திரம் தோழர் அவங்க அப்பா தான் எனக்கு வந்து பழக்கம் அதுக்கப்புறம் புகழுக்கு வந்து எதுவுமே சரியாக அமையல்னு அவர் வந்து சொல்லிக்கினே இருந்தார் நான் படம் போடும்போது வந்து ஒரு நாளாக தான் வந்து பண்ணிடுறேன் தொடர் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த வாக்குறுதி தான் இது வந்து புகழுக்கு கொடுத்த வாக்குறுதி இல்லை அதனால் அந்த கேரக்டரை டிசைன் பண்ணிவிட்டு அந்த கேரக்டரை புகழுக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்கும் அதை வந்து உங்கள் சந்தேகம் எதுவுமே என்கிட்ட கேட்கக்கூடாது நான் என்ன சொல்கிறேன்னா அதை வந்து பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு என்னுடைய பாடி லாங்குவேஜ் நான் என்ன பண்ணுறேன்னா ஏன்னா இந்த படத்துக்கு எந்த ரெஃபரன்ஸுமே கிடையாது இந்த படத்துக்கு சாங்கு ஆகட்டும் கேமராக்காக கேமராவுக்காகட்டும் எதுக்குமே ரெஃபரன்ஸ் கிடையாது அதனால் புகழ் இந்த படம் வந்தவுடனே நீங்கள் நீங்கள் ரொம்ப வந்து அடிக்கடி வருத்தப்படுவீங்க இல்லத்தொடரில் எனக்கு எதுவுமே சரி அமையலன்னு சொல்லி இந்த படம் வந்தவுடனே நிச்சயம் அது வந்து நடக்கும் நான் நான் நம்புகிறேன்